எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். பல்லு விளக்காதீங்க, சந்தோஷம் தானே? நிறைய பேருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், அப்படித்தானே? பல்லு விளக்கலைன்னா என்ன ஆகும்? பக்கத்தில் யாரும் நின்று பேச முடியாது, வாயெல்லாம் நாறும். உங்கள் உங்கள் மனசுக்குள்ளே உங்கள் சிந்தனை இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும். வேறு என்னடா திடீர்னு பல்லு விளக்காதீங்கன்னு சொல்கிறாரு, அப்போ வாயெல்லாம் நாருமே, என்ன பண்ணுறது? கவலைப்படாதீங்க, பல்லு விளக்காமல் இருந்தீங்கன்னா வாய் நாராது. நம்மளுடைய இந்த பதிவுகளை தொடர்ந்து, நம்மளுடைய இந்த ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற இந்த தொடர் பதிவுகளை பார்த்துக்கிட்டே வாங்க. அதுக்கு பிறகு பல்லு விளக்காமல் இருங்க, உங்கள் பல்லு நாராது, உங்கள் வாய் நாராது. பல்லு விளக்குறது அப்படிங்கிறது என்னை பொறுத்தளவில் ஒரு மூடத்தனமான செயல். பல்லு விளக்குறதுக்காக, நம்மளை பல்லு விளக்க வைக்கிறதுக்காக நம்மளுக்கு பிடிச்ச நடிகர்களும் பிடிச்ச நடிகைகளும் நிறைய மெனக்கட்டு பல்வேறு விளம்பரங்களில் வந்து இது இந்த இந்த பேஸ்ட்டை பயன்படுத்துங்க, இந்த ப்ரெஸ்ஸை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி திணிக்கிறத பார்க்கலாம். இந்த டூத் ப்ரஷ் விளம்பரத்தில் பூரா பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டூத் ப்ரஷ்ஷை பயன்படுத்துங்க, அப்போ தான் நீங்கள் நல்லா பல்லு விளக்கிறீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி விளம்பரப்படுத்தும். அப்புறம் இன்னொரு கம்பெனி வந்து அந்த டூத் ப்ரஷ் தப்பு, இந்த பாருங்க இந்த டூத் ப்ரஷ்ல இப்படி இப்படி ப்ரெஷ் இருக்கு பாருங்க, அதனால இந்த டூத் ப்ரஷ்ஷை பயன்படுத்துங்க அப்படின்னு வேற ஒரு டூத் ப்ரஷ்ஷை கொடுக்கும். நாமளும் அந்த டூத் ப்ரஷ்ஷை வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். அப்புறம் இன்னொரு கம்பெனி நம்மளுக்கு பிடிச்ச நடிகையை கொண்டாந்து வச்சு விளம்பரப்படுத்தும், இந்த டூத் ப்ரஷ்ஷை பயன்படுத்துங்க பாருங்க, இந்த டூத் ப்ரஷ்ஷில் இந்த ப்ரஷ்ஷெல்லாம் இப்படி இப்படி நீள நீளமாக இருக்குது, மூளை முடுக்கில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்துட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி வேற ஒரு டூத் ப்ரஷ்ஷினுடைய வடிவத்தை கொடுக்கும். இப்படிலாம் டூத் ப்ரஷ்ஷினுடைய வடிவம் மாறிக்கிட்டே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, எந்த டூத் ப்ரஷ்ஷுமே முழுசா பல்லு விளக்கலை. என்ன சொல்ல போனால் பல்லு விளக்குறதே தப்பு. அதனால டூத் ப்ரஷ்ஷினுடைய வடிவத்தை இதுதான் அப்படின்னு தீர்மானிக்கவே முடியல.
அதேமாதிரி டூத் பேஸ்ட்டு, எங்கள் பேஸ்ட்டில் பாருங்கள் உப்பு இருக்குது, உங்கள் பேஸ்ட்டில் உப்பு இருக்கா? எங்கள் பேஸ்ட்டில் கறி இருக்குது, எங்கள் பேஸ்ட்டில் சாம்பல் இருக்குது, எங்கள் பேஸ்ட்டில் வேம்பு இருக்குது, எங்கள் பேஸ்ட்டில் ஆலமரமே இருக்குது, எங்கள் பேஸ்ட்டில் எலுமிச்சை இருக்குது, எங்கள் பேஸ்ட்டில் மிளகு இருக்குது, இன்னும் என்னென்ன பொருள் இருக்கோ இயற்கையில் அத்தனை பொருளையும் எங்கள் டூத் பேஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். உங்கள் கம்பெனிகள்லாம் விளம்பரப்படுத்திக்கிட்டே இருக்குது. நம்மளுடைய மரபார்ந்த marabu சொல்லக்கூடிய பொருள்களையெல்லாம் சொல்லாமல் அவங்களால டூத் பேஸ்ட்டு விற்கவே முடியாது. இது ஒரு பக்கம். இன்னொன்று, டூத் பேஸ்ட்டை பயன்படுத்துகிறதே தப்பு. பேஸ்ட்டுங்கிற வடிவமே பல்லுக்கு தீமை செய்யும், பற்சிதைவை ஏற்படுத்தும், பற்கூச்சத்தை ஏற்படுத்தும், சென்சிட்டிவ் கேவிட்டிஸ் எல்லாத்தையும் ஏற்படுத்துறதே டூத் பேஸ்ட்டு தான். இன்னும் டூத் பேஸ்ட் அப்படிங்கிறது ஒரு சிகரெட்டில் இருக்கக்கூடிய நிக்கோடின் விஷத்திற்கு சமமானது. ஒரு தடவை ஒரு பட்டாணி அளவு பேஸ்ட்டை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு பாக்கெட்டு சிகரெட் அடிச்சதுக்கு சமம். அவ்வளவு கெடுதலானது இந்த பேஸ்ட். இந்த பேஸ்ட்டை இதில் இந்த பேஸ்ட்டை வந்து பல்லு விளக்குறதை தாண்டி குழந்தைகள்லாம் திங்க ஆரம்பிக்குதுங்க, பேஸ்ட்டு டேஸ்ட்டாக இருக்குது, பேஸ்ட்டு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. இன்னும் நம்மளை தூண்டுதல் படுத்தி இந்த பேஸ்ட்டை பயன்படுத்தினீங்கன்னா நல்லா லவ் பண்ணலாம், நெருங்கி வரவா நெருங்கி வரவான்லாம் விளம்பரப்படுத்துறதெல்லாம் பார்க்கலாம். இவ்வளவு கோடிக்கணக்காக செலவு பண்ணுறாங்க, எதுக்கு? நம்மளை பல்லு விளக்க வைக்கிறதுக்கு. ஏன் நம்ம பல்லு விளக்கணும்னா நாம் மருத்துவ பிரச்சனைக்கு ஆட்பட்டு மருத்துவ செலவுகளுக்காக அவங்களுக்கெல்லாம் காசை கொட்டி கொடுப்போம், மருந்து வாங்குறதுக்காக மருத்துவத்துக்காக காசை கொட்டி கொடுப்போம். அப்போ மருத்துவத்துறை மருத்து மருந்து விற்பனை டேர்ன் ஓவர் வளரும். மருத்துவத்துறையினுடைய வளர்ச்சினா, உண்மையான வளர்ச்சினா என்னது? வருஷ வருஷம் மருந்துகளினுடைய விற்பனை, அந்த விற்பனை டேர்ன் ஓவர் குறைஞ்சிக்கிட்டே வரணும். அதுதான் மருத்துவத்துறையினுடைய வளர்ச்சி. ஆனால் இன்னைக்கு மருத்துவத்துறையினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது எதை வச்சு சொல்கிறோம்? அதிகமாக மருந்து மாத்திரை விற்கிது அப்படிங்கிறத வச்சு மருத்துவத்துறை வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம டூத் பேஸ்ட்டை பயன்படுத்துறது நம்மளுக்கு மருத்துவ பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால தயவு செஞ்சு பல்லு விளக்காதீங்க. இப்போ பல்லு விளக்கலைன்னா என்ன பண்ணணும்? நம்மளுடைய தந்த சுத்தி பண்ணணும். நம்மளுடைய நித்திய panjasuthi murai அப்படின்னு நம்மளுடைய மருத்துவ marabu சொல்லக்கூடிய வாழ்வியல் வழிமுறையில் இருக்கக்கூடிய அந்த பஞ்ச சுத்தியில் இருக்கக்கூடிய முதல் சுத்தி முறையாகிய தந்த சுத்தி அப்படிங்கிற, தந்தம்னா பல்லு. யானைக்கு வந்து யானை தந்தம் சொல்றோம் இல்லையா, யானைக்கு தந்தம் இருக்கும்னு தெரியுமா? தந்தம் வந்து வெளியில இருக்கும், அப்படியே பல்லு வந்து வெளியில இருக்கும் யானைக்கு. அதை வந்து யானை தந்தம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நம்மளுக்கு தந்தம் இருக்கு, நம்மளுக்கு பல்லு இருக்கு, ஆனா வாய்க்கு உள்ள இருக்கு.
அந்த பற்களை சுத்தம் பண்ணக்கூடிய சுத்தி முறைக்கு பெயர் தந்த சுத்தி. அந்த தந்த சுத்தியை பற்றி தான் நாம் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற மருந்து மாத்திரை இல்லாமல் உயிர் வாழ்றதுக்கான வழிமுறையை தொடர்ந்து நாம் சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நாளைக்கு சந்திக்கலாம்.